Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 7ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், அரசும் மதமும். அதில் தேசக்கொடியில் தர்ம சக்கரம் இடம்பெற்றதன் உட்காரணம். நாம் கருத்து செலுத்தாவிடினும் கூட நாம் அறியாமலே அவ்வீசனேதான் தனது தர்ம சக்கரம் நமது சுதந்திர நாட்டின் புதிய கொடியில் மத்திய ஸ்தானம் பெறச் செய்திருக்கிறார் என்றே தொடங்கினோம். நாம் அறிந்த அளவில் செல்வாக்கு பெற்ற நவீன கொள்கை தலைவர்கள்தாம் சுதந்திர பாரத கொடியின் அமைப்பை வகுப்பதிலும் முக்கியம் பெற்றவர்கள். அவர்கள் உலகவியல் முன்னேற்றத்தையே பெரிதாக கருதுபவரினும் நல்லொழுக்கம், தியாகம், தீரம் ஆகியவற்றில் மிக்கவர்கள். தேசாபிமானம் என்று தங்களுக்கு தோன்றும் ஒன்றில் தன்னலம் மறுத்து பற்றுதல் கொண்டவர்கள். அவர்கள் தெய்வ சம்பந்தமில்லாத நன்னெறி கோட்பாட்டை தர்மமாக கருதுபவர்கள். அத்தர்மத்தை நாட்டு பிரஜைகள் யாவரும் பற்றியொழுக வேண்டும் என்பதே தமது கொள்கை என்பதை காட்டுமுகமாக நமது கொடியில் ஒரு புராதன சின்னம் நடுநாயகமாக இடம்பெற வேண்டுமென கருதினர். அவ்விதத்தில்தான் தற்போது நமது கொடியின் நடுவில் தர்ம சக்கரம் இடம்பெற்றிருப்பது. தற்காலத்தில் நமது நாட்டில் வழங்காதது என்றே சொல்லக்கூடிய தெய்வ சம்பந்தமற்ற ஒரு பெரு மதத்தின் சின்னம் என்பதாலேயே மதச்சார்பற்றவர்களாக கருதப்படக்கூடிய அத்தலைவர்கள் இத்தர்ம சக்கரத்தை தேர்ந்தெடுத்தனர் என்றாலும், சாரநாத்திலுள்ள ஸ்தம்பத்தில் இடம் பெற்றுள்ளதான இச்சின்னம் சரித்திர பிரசித்தி பெற்றவரும் சாசனம் தோறும் தம்மை தேவானாம் பிரியன், தேவர்களுக்கு பிரியமானவன் என்று தெரிவித்து கொண்டவருமான அசோக சக்கரவர்த்தியுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நம் எல்லாருக்கும் பெருமையூட்டுவதே ஆகும். ஆயினும் பகவானை புறக்கணித்து அறநெறி மட்டுமே என்ற நடைமுறை சாத்தியமற்ற தர்மம் குறித்து குறைபாடும் தெரியவே செய்கிறது. தனது உலக ராஜ்யத்தில் தர்மம் என்ற சட்டத்தை விதித்து நடத்துபவனாகவும் அதனை பின்பற்றுவோருக்கு நலன்கள் வழங்குபவனாகவும் அல்லாதாரை தண்டிப்பவனாகவும் அவர்களுக்கு பிறவிகளை உண்டாக்கும் ஓர் உயிருள்ள ஈசனை காட்டி அவனிடம் பிரியம் பயம் இரண்டும் கலந்த பக்தி என்பது சுபாவிகமாக தன்னியல்பாக பிறக்கச் செய்தாலே பொதுஜன சமூகம் தர்மம் என்ற ஒழுங்குமுறை கோட்பாட்டை பின்பற்றும். இந்த யதார்த்த உண்மையை மறந்து அறநெறியை மட்டும் போதித்த அம்மதம் நடைமுறையில் பயன் தரவில்லை. அம்மத பெரியோர்களும் சிறிது காலத்திலேயே நாடெங்கிலும் இருந்து அவர்களது சங்கத்தின் அலங்கோல போக்கிலிருந்து இவ்வுண்மையை கண்டு தெளிந்தனர். அதன் விளைவாக அவர்கள் தம் மத ஸ்தாபகரையே அந்த ஈசனின் இடத்தில் வைத்து ஹிந்துக்கள் தங்களது கடவுளருக்கு எழுப்பியதை விடவும் மிகப்பெரிய பிம்பங்களும் ஆலயங்களும் அவருக்கு சமைத்து வழிபட்டு மந்திராதி ஆகமங்களும் வகுத்தனர். அதோடு ஹிந்து மத தேவதா கணங்களையே நேராகவோ தழுவலாகவோ தமது மதத்திலும் இடம்பெறச் செய்தனர். தெய்வ சம்பந்தமற்ற தர்மத்தை தனது ராஜ்யத்தில் பரப்பியதாக இன்றைய சீர்திருத்தவாத தலைவர்கள் கருதும் அசோக சக்கரவர்த்தியும் தம்மை தேவர்களுக்கு பிரியமானவன் என்ற விருதினாலேயே தெரிவித்துக் கொள்வதும் அம்முறையில்தான். இதை கவனியாது அம்மத ஸ்தாபகர் அம்மதத்தின் மூல உருவத்தை தெய்வ சம்பந்தமில்லாததாக கூறி அதை தமது தர்ம சக்கர பிரவர்த்தனம், சமஸ்கிருதத்தின் திரிபு மொழியான பாலியில் தம்ம சக்க பவர்த்தனம் என்ற பிரசித்தமான வாக்கு தொடரால் குறிப்பதை மட்டுமே கருத்தில் கொண்டு நமது கொடி நடுவில் சக்கரத்தை பொறிக்க செய்துள்ளனர். அந்த வாக்கு தொடருக்கு பொருள் தர்மமாம் சக்கரத்தை நன்கு கலன்றோடச் செய்தல், அதாவது அம்மத கோட்பாடுகளை நாற்றிசையும் பரப்புதல் என்பதேயாம். எப்படியாயினும் சுதந்திர பாரதத்தில் அறநெறி நன்கு பரவி தலைக்குமாறு அரசாங்கம் பாடுபடும் என்ற உயர்ந்த லட்சியத்திற்கு உருவகமாகவே தர்ம சக்கரம் தற்போது கொடி நடுவில் பொறிக்கப்பட்டுள்ளதென்பது அம்மட்டில் மகிழ்ச்சிக்குரியதே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தேசிய லட்சிய வாசகமாக வேத வாக்கு. மகிழ்ச்சிக்குரிய மற்றொன்று, தேசத்தின் லட்சிய வாசகமாகவே உபனிஷத வாக்கான சத்தியமேவ ஜெயதே என்பதை தேர்ந்தெடுத்திருப்பதாகும். இதனால் உண்மையே வெல்லும் என்பது சனாதன தர்மத்தின் ஆதார சாத்திரமாம் வேதத்தின் பெரும் பிரமாணத்திலேயே மக்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஆயினும் இங்கும் கூட அந்த நவீன மனப்பான்மையாளருக்கு உரிய விதத்திலேயே மத சாத்திரம் தத்துவ சாத்திரம் என்று மேனாட்டார் வேறுபடுத்தி கூறும் இரண்டில் இவ்வாசகம் ஹிந்து மதமாக கொள்வதற்கின்றி எல்லாருக்கும் உரிய தத்துவ சாத்திரமாயும் அதோடு உலகெங்குமே ஒரு நன்னெறி கருத்து என்ற அளவில் வழங்கப்படுவதுமாயிருப்பதாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் பேசப்பட்டது. எவ்விதமாயினும் மறைமொழியே தேசிய லட்சிய வாசகமாயிருப்பதை பாராட்டுகிறோம்.
தர்ம சக்கரமும் அப்பிரமதத்தின் பழமுக சிம்மமும் கொண்ட அசோக ஸ்தூபியின் கீழேயே இவ்வாசகத்தையும் பொறித்து அரசாங்க லட்சினை லாஞ்சனை எனப்படும் அஃபீஷியல் சீல் அதிகாரப்பூர்வமான முத்திரை உருவாக்கப்பட்டுள்ளது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தர்ம சக்கரமா ஆலை தொழில் சக்கரமா? சக்கரத்தை தேர்ந்தெடுத்திருப்பதில் சங்கேதமாக மற்றுமொரு கொள்கையும் தெரிவிக்கப்படுகிறதோ என்று ஐயுறுவோரும் உள்ளனர். நம்முடைய தேசாச்சாரம் என்ற பிரத்யேக மரபு எளிய வாழ்க்கைதான் என்றும் இயந்திர உதவியை நாடாது எளிய வாழ்க்கைக்கான சிறிய அளவினதான உபகரணங்களை பெருத்த ஜனத்தொகை படைத்த நம் நாட்டில் முக்கியமாக மக்களின் உடல் உழைப்பிலிருந்தே கைத்தொழிலாகத்தான் பெற வேண்டும் என்றும் சுதந்திர போராட்ட தலைவர்களில் முதலிடம் கொண்ட மகாத்மா கருதினார். அந்த கருத்துக்கு உருவகமாக குடிசை தொழிலாக உடல் உழைப்பின் மூலம் நடக்கும் நெசவுக்கு தேவைப்படும் எளிய கருவியான கைராட்டையாம் சர்க்காவை தமது கட்சியின் கொடி நடுவில் பொறிக்கச் செய்தார். ஆனால் அவ்வழிக்கு மாறாக மேனாட்டு பாணியில் பெருக்கமான சுகபோக சாதனங்களுடன் வாழ்க்கை நடத்தும் முறையையே சுதந்திர பாரதத்தில் நிறுவ விரும்புகிறோம் என்றும் அதற்கு தேவையான ஏராளமான உபகரணங்களை பெரிய பெரிய இயந்திரங்கள் செயற்படும் ஆலை தொழில் மூலமே பெறச் செய்வோம் என்றும் காட்டுமுகமாகவே ஆலை இயந்திரத்திற்கும் அடையாளமாக உள்ள சக்கரத்தை சக்ராவை சர்க்காவின் இடத்தில் நவீன கொள்கைக்காரர்களான தலைவர்கள் பொறித்துள்ளனரோ என்பதே அந்த ஐயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.